இந்திய ரிசர்வ் வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு சட்ட விதிகளின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி அமைக்கப்பட்டது. அதாவது ஃபினான்சியல் இயர் தொடக்க நாளான ஏப்ரல் ஒன்று அன்றைக்கு தொடங்கப்பட்டது. ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பதாம் ஆண்டு தேசியமயமாக்கப்பட்டு மத்திய அரசுக்கு சொந்தமானது. அதாவது நாட்டுடைமையாக்கப்பட்ட நாள் ஜனவரி ஒன்று, ஆண்டின் முதல் நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் தலைமை அலுவலகம் கல்கத்தாவிலிருந்து மும்பைக்கு மாற்றப்பட்டது. தலைமை அலுவலகம் அப்படின்னா தலைமையகம் தான், ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து கல்கத்தாவிலிருந்து மும்பைக்கு மாற்றப்பட்டது. ஓஸ்போர்ன் ஸ்மித் ஆர்பிஐயின் முதல் ஆளுநர் ஆவார். டாக்டர் பி ஆர் அம்பேத்கரின் பணத்தின் சிக்கலும் அதன் தீர்வும், the problem of the rupee and its solution. நம்ம ஒரு புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா பணத்தின் சிக்கலும் இருக்கும், இல்லை ரூபாயின் சிக்கலும், இங்கிலீஷில் ரூபி அப்படின்னு இருக்குது, தமிழில் ரூபாய் அப்படின்னு கூட இருக்கலாம். என்ற ஆராய்ச்சி கட்டுரையின் அடிப்படையில் தான் இந்திய ரிசர்வ் வங்கியின் அடிப்படை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் உருவாக்கப்பட்டது. ஆர்பிஐ வந்து மைய வங்கியாக செயல்படுது. இந்தியாவின் மைய வங்கி எதுன்னு கேட்டால் ஆர்பிஐ தான். மற்ற இந்திய வங்கிகளின் நெறியாளர், வங்கிகளின் வங்கி எதுன்னு கேட்டால் ஆர்பிஐ தான். கடைசி நிலை கடன் ஈவோன் என்று அழைக்கப்படுவது ஆர்பிஐ. ஆளுநர், நான்கு துணை ஆளுநர்கள், மைய அரசால் நியமிக்கப்படும் மைய நிர்வாகக் குழு உறுப்பினர்கள். இந்த அமைப்பு தான் ஆர்பிஐ நிர்வாகம் பண்ணுது. ஆர்பிஐயின் பணிகள்: காகித பணம் வெளியிடுதல். இந்த இடத்துல காகித பணம் வெளியிடுதல் தான் இருக்குது. ஏன்னா நாணயத்தை வெளியிடுறது மத்திய அரசு. காகித பணம் வெளியிடுறதுல ஒரு ரூபாய் பணத்தில் மட்டும் நிதி செயலர் தான் கையெழுத்திடுவார். மற்ற பணங்கள் எல்லாத்துலேயும் ஆர்பிஐ கவர்னர் கையெழுத்திடுவார். நாணயங்களை மத்திய அரசு தயாரித்தா கூட ஆர்பிஐகிட்ட ஒப்படைத்து தான் புழக்கத்தில் விடுறாங்க. அரசின் வங்கியாக செயல்படுதல், அரசிற்கான நிதி வருவாயை பெற்றுக்கொள்ளுதல், அதுவும் ஆர்பிஐயோட பணி தான். அரசின் செலவினங்களுக்கு பணம் வழங்குதலும் ஆர்பிஐயோட பணி தான். இந்திய வங்கி அமைப்புகளை நெறிப்படுத்துதல், அயல்நாட்டு செலாவணியின் பாதுகாவலன். அயல்நாட்டு செலாவணியின் பாதுகாவலன் ஆர்பிஐ. நம்மளுக்கு இதை கொஸ்டினாக வச்சுட்டு அயல்நாட்டு செலாவணியின் பாதுகாவலன் யார் அப்படின்னு கொஸ்டினாக வச்சுட்டு மத்திய நிதி அமைச்சகம், ஆர்பிஐ, சிஏஜி, ஐநாவோட உலக வங்கி இப்படின்னு ஆப்ஷனில் வச்சுருந்தாங்கன்னா நம்மளுக்கு குழப்பம் வந்துடும். அயல்நாட்டு செலாவணியின் பாதுகாவலன் ஆர்பிஐ. எப்படி வந்து அரசியலமைப்பின் பாதுகாவலன் உச்சநீதிமன்றமோ அதே மாதிரி அயல்நாட்டு செலாவணியின் பாதுகாவலன் ஆர்பிஐ. கடன் அளிப்பை நெறிப்படுத்துதலும் ஆர்பிஐ தான். பண வீக்கத்தை குறைக்கணும் அப்படின்னா கடன் அளிப்பை குறைக்கணும்.
Repo rate, reverse repo rate அப்படின்ற கான்செப்ட் மூலம் மற்ற வங்கிகள்கிட்டமிருந்து ஆர்பிஐ பெற்ற பணத்திற்கும் ஆர்பிஐ மற்ற வங்கிகளுக்கு அளித்த பணத்திற்கான வட்டி விகிதங்கள் என்ன அப்படின்றத நிர்ணயம் பண்ணது ஆர்பிஐ.